எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிற ஒரு நியூஸ் தாங்க நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ போன வீடியோவில் நான் இதை பற்றி நான் வந்து பேசினப்ப நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து ஜூன் மாதம் லாஸ்ட் வீக்கு இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து இந்த விஷயம் இப்போ வந்து நடக்க போகுதுங்க. ஜூன் மாதம் இந்த படத்தோட கடைசி ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நான் ஸ்டாப்பாக ஷெடியூல் வந்து போக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து தாறுமாறான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை தான் எடுக்க போகிறாங்க. பர்டிகுலராக இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை தான் எடுக்க போகிறாங்க. இந்த ஷெடியூலில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் த்ரிஷாவும் அப்புறம் ajith kumar இவங்களும் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த சீக்வன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ vidamuyarchiக்கு கூடிய விரைவில் வெளிச்சம் கிடைக்க போகுது, அதுவும் அஜித் இவங்க மூலமாக. கேட்கவே செம்மையாக இருக்குல்ல. ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்தது இந்த விஷயத்துக்காண்டி தான். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ இவரோட படத்துக்கு மட்டும் அடிக்கடி வந்து ஷூட்டிங் வந்து லேட்டாகிட்டே இருக்கும். ஸோ யார் கண்ணு பட்டுச்சோ இந்த படத்தோட ஷூட்டிங்கும் லேட்டாகிட்டே இருக்குது. பட் ஆனால் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஷெடியூலை வந்து முடிக்க போகிறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த படம் லேட்டானதுக்கு முக்கிய காரணமே வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஃபைனான்ஸ் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த படத்தோட ஷூட்டிங்கை லைக்கா ப்ரொடக்ஷன் தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ மகிழ் திருமேனி அவர்கள் ஓவராக வந்து செலவு இழுத்து விட்றாரு. ஸோ அஜித் இவங்க கால் சீட்டே ஒழுங்காக கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு ஒரு சில அல்லக்கைகள் யூடியூப் சேனல் மூலமாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட ஷூட் வந்து தள்ளி போனதுக்கு முக்கிய காரணமே வந்து அஜர்பைஜானில் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருந்ததுனால தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்ல முடியாத பல சுச்சுவேஷனை இந்த படம் வந்து சந்திச்சுட்டு தான் இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து கிளைமேட் நார்மல் கண்டிஷனில் இல்லாதனால தான் அஜர்பைஜானில் இந்த படத்தோட ஷூட்டிங்கை மகிழ் திருமேனி அவர்களால் ஸ்டார்ட் பண்ணவே முடியல. அதுவும் இல்லாமல் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து டே நைட்டு வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த வருஷம் ஜனவரி மாதம் செகண்ட் வீக்கில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட்டாக நிப்பாட்டினாங்க. பட் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டை ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து எதனால் ஆரம்பிக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் உங்கள் மைண்டில் வரும். ஆனால் உண்மையான ரீசனே இது மட்டும்தான். ஸோ இப்போ பர்டிகுலராக வந்து இந்த ஃபைனல் ஷெடியூலை இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக இவங்க நினைக்கிறது அஜர்பைஜானில் இந்த ஷெடியூலுக்கு தகுந்த மாதிரி ஒரு லொக்கேஷனை லாக் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட வந்து நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவர்களும் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் தற்போதைக்கு ஓம் பிரகாஷ் தான் இருக்கார். ஸோ நீரோசா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஷெடியூலை வந்து ஒர்க் பண்ணாப்புல. ஸோ நீரோசா அவங்களுக்கு அடுத்தடுத்த ப படத்தோட வேலைகள் இருந்ததுனால உடனே வந்து ஓம் பிரகாஷ்ட இந்த படத்தோட ப்ராஜெக்ட் வந்துச்சு. ஸோ இப்போ ஓம் பிரகாஷ் தான் இருக்காங்க. ஸோ இவங்க தான் கடைசி கிளைமேக்ஸ் ஷெடியூலை ஷூட் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பர்டிகுலராக அஜர்பைஜானில் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ தேவையான லொக்கேஷனை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. இந்த விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக இவங்க வந்து தெரிவிக்கலை. பட் அன்அஃபிஷியலான ஒரு விஷயமாக தான் இது வந்து லீக் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஷெடியூல் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த படம் வந்து நாம் நினைக்கிற மாதிரி ரெகுலரான ஒரு தமிழ் படமாக வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்த பக்காவான ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் திரைப்படம். ஸோ இந்த படத்தில் அஜித் இவங்க பண்ணியிருக்கிற ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸுமே வந்து டூப்பே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. நம்ப முடியல, பாடி டபுளே யூஸ் பண்ணவே இல்லை. இந்த படத்தில் இடம் பிடிச்ச அனைத்து ஆக்ஷன் சீக்வன்ஸுமே அஜித் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே இவங்களே வந்து எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முப்பது நாள் வந்து ஷெடியூலை இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க. அதுக்கான தேவையான வேலைகளை இப்போவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஜர்பைஜானில் ஓம் பிரகாஷும் மகிழ் திருமேனி அவங்களோட டீமும் இப்போ வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ ஆனால் அஜித் இவங்க பார்த்தீங்கன்னா good bad ugly படத்தில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. ஏன்னா படத்தோட ஷூட்டிங் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் ஆகி இப்போ ஹைதராபாத்தில் படத்தோட ஷெடியூல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா good bad ugly படத்துக்கு மட்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூலில் வந்து ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட்டான செட் ஒர்க் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த செட் ஒர்க்கில் கிட்டத்தட்ட வந்து எழுநூறு பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த எழுநூறு பேருக்கு மத்தியில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுது. ஸோ ஹைதராபாத்தில் இப்போ சமீபத்தில் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் கொஞ்சாறு நாளில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஜூன் மாதம் லாஸ்ட்டு வீக்கில் இந்த படத்தோட, அதாவது vidamuyarchi படத்தோட கிளைமேக்ஸ் சம்பந்தமான முக்கிய காட்சிகளை மகிழ் திருமேனி அவர்களும் ஓம் பிரகாஷ் அவர்களும் ஏகே அறுபத்தி ரெண்டு டீமும் அஜித் இவங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படம் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்குமே பதில் சொல்கிற விதமாக இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே, அதாவது ஜூன் மாதம் லாஸ்ட்டு ஷெடியூலை இவங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக படத்தோட முதல் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும், எந்த டேட்டில் ரிலீஸ் ஆகும், எந்த மந்தில் ரிலீஸ் ஆகும், எந்த ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகும், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த கேள்விக்குமே இந்த ஃபர்ஸ்ட் லுக் பதில் சொல்ல போகுது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குது vidamuyarchi தீபாவளிக்கு வந்தால் செம்மையாக இருக்கும். ஆனால் நடந்தால் உண்மையிலே சூப்பராக இருக்கும். பட் நடக்குமா இல்லையான்னு இந்த கடைசி கிளைமேக்ஸ் ஷெட்யூல் முடிஞ்சால் தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ நான் வந்து இந்த ஏகே அறுபத்தி ரெண்டு படம் சம்பந்தமான ஒரு சில வீடியோ வீடியோவில் நான் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுவும் அனிருத் இவங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நான் சொன்னது என்னென்னா, இந்த ஆளுமா டோலுமா பாடல் மாதிரியே இனிமேட்டு அனிருத்தே நினச்சாலும் க்ரியேட் பண்ண முடியாது. ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் உள்ள ஒரு பாடலை இவர் திரும்பவும் வந்து ரீக்ரியேட் பண்ணணும்னு நினச்சாலும் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பாடல் கண்டிப்பாக vidamuyarchi படத்தில் இடம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த விஷயம் இப்போ நடக்க போகுது. ஏன்னா ரீசெண்டாக அனிருத் இவங்கள்ட்டேருந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. அது லீக்கான ஒரு விஷயந்தான். இந்த தகவலில் கிடைச்ச ஒரே விஷயம் என்னென்னா, ஆளுமா டோலுமா மாதிரியே ஒரு கமர்ஷியலான ஒரு தர லோக்கல் ஒரு பாடல் vidamuyarchi படத்தில் இடம் பிடிச்சிருக்கு அப்படி. ஸோ மகிழ் திருமேனி அவர்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை இவர் இந்த படம் மூலமாக சரியாக பயன்படுத்தியிருக்காருப்பா. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு படத்துக்காண்டி தான் நாங்கள் இத்தனை நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே வந்து கூஸ்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நாம் எல்லாரும் சொல்ல போகிறோம். ஸோ மேக்கிங்கில் மனுஷன் மிரட்ட போகிறாரு. மகிழ் அவர்களோட சம்பவத்தை vidamuyarchiயில் நாம் வந்து பார்க்க தான் போகிறோம். ஏகே அறுபத்தி ரெண்டு உண்மையிலே அஜித் இவங்களோட கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படமாக இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் உருவெடுக்க போகுதுங்க. ஸோ லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த படம் பர்டிகுலராக வந்து அதிக லாபத்தை கொடுக்க தான் போகுது. ஸோ வெயிட் பண்ணது போதும், இனிமேட்டு வெயிட் பண்ண அவசியம் இல்லை. கூடிய சீக்கிரமே படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகுது. கூடிய சீக்கிரமே படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிய போகுது. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.